காமன்வெல்த் மாஸ்டர்ஸ் உதவித்தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. யூகே பல்கலைக்கழகத்தில் முழுநேர பட்டப்படிப்புகளில் சேர விரும்பும் இந்திய மாணவ மாணவியர் காமன்வெல்த் ஸ்காலர்ஷிப் கமிஷன் வழங்கும் காமன்வெல்த் மாஸ்டர்ஸ் உதவித்தொகை பெற விண்ணப்பிக்கலாம். உதவித்தொகை விபரம்: முழு கல்வி கட்டணம், யூகே சென்று வர விமான கட்டணம், உணவு மற்றும் தங்குமிட செலவினங்களுக்காக மாதம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தோரு பவுண்டுகள் வரையிலும் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. தகுதிகள்: இந்திய குடிமகனாகவும் உள்நாட்டிலேயே நிரந்தரமாக வசிப்பவராகவும் இருத்தல் அவசியம். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிலவரப்படி குறைந்தது அறுபது சதவீத மதிப்பெண்களுடன் இளநிலை பட்டப்படிப்பை நிறைவு செய்பவராக இருத்தல் வேண்டும். அல்லது குறைந்தது ஐம்பது சதவீத மதிப்பெண்களுடன் முதுநிலை பட்டப்படிப்பை நிறைவு செய்பவராக இருத்தல் வேண்டும். உதவித்தொகையின்றி யூகேவில் படிக்க இயலாத அளவில் பொருளாதார ரீதியாக பின்தங்கியவராக இருத்தல் வேண்டும். குறிப்பாக குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் நாலு புள்ளி அஞ்சு லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். இந்த ஆண்டு நவம்பர் முப்பதாம் தேதிக்குள் உதவித்தொகைக்கு தகுதியான ஏதேனும் ஒரு யூகே பல்கலைக்கழகத்தில் மாணவர் சேர்க்கைக்கான உத்தரவை பெற வேண்டும். பொதுவாக எம்பிஏ படிப்பு மற்றும் இரண்டாவது முதுநிலை பட்டப்படிப்புக்கு இந்த உதவித்தொகை வழங்கப்படுவதில்லை. தலைப்புகள்: வளர்ச்சிக்கான அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், சுகாதார அமைப்புகள் மற்றும் முறைகளை மேம்படுத்துதல், புத்தகம் புத்தாக்கம் மற்றும் தொழில் முனைவை ஊக்குவித்தல், உலகளாவிய அமைதி, பாதுகாப்பு மற்றும் நிர்வாகத்தை வலுப்படுத்துதல், மீள்தன்மையை வலுப்படுத்துதல் மற்றும் நெருக்கடிகளை கையாளுதல். அணுகல், சேர்த்தல் மற்றும் வாய்ப்பு. விண்ணப்பிக்கும் முறை: H T T P S bar proposal Sakshat Samarth edu dot in எனும் மத்திய கல்வி அமைச்சகத்தின் சக்சத் Sansad portal மற்றும் H T T P S C S C U K F C D O G O V dot U K apply என்னும் காமன்வெல்த் ஸ்காலர்ஷிப் கமிஷனின் அதிகாரப்பூர்வ இணையதளம் வாயிலாக மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். விண்ண விண்ணப்பிக்கும் விண்ணப்பம் கிடைக்கும் நாள் செப்டம்பர் ரெண்டு முதல். விண்ணப்பிக்க கடைசி நாள் நவம்பர் முப்பதாம் தேதி ஆகும். காமன்வெல்த் ஸ்காலர்ஷிப் கமிஷன் அக்டோபர் பதினாலு. விவரங்களுக்கு H T T P S W W W education dot G O V dot I N scholarships.